மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு வைக்க போகிறேன். பாருங்கள், எல்லாரும் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வச்சு சாப்பிட்டா நல்லது. நான் எப்போதுமே அதுமாரி வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வைக்கிறேன் நான். நீங்களும் அதுமாரி வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கீரையை உருவி வச்சுக்கணுங்க. நம்ம இப்போ கீரையை உருவிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இப்போ எடுத்த உடனே கீரையை தான் நம்ம உருவி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
இங்கே பாரு, எங்கடா அங்கே தான் பார்க்குற? இங்கே பாரு, என்ன பாரா? தாத்தா எங்க? நித்திக்க
தாத்தா பத்தா.
பச்சா பஸ்ஸில் ஏறி போயிட்டாரா? தாத்தா கொல்லைக்கு.
பத்தா.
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 முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா இப்படி குழம்பு வைக்கிறதுக்கு உருவம் இல்லையா, அந்த மாதிரி உருவிக்கணும் ஃபஸ்ட்டு.
தேவையான அளவு கீரை உருவி வச்சாச்சு. நம்ம அடுத்தது வந்து வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி நம்ம அடுத்த வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
இந்த கீரை போதும். அந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாழைப்பூ வடை சுடுறதுக்காக அந்த கீரையை தனியாக அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. இது மட்டுமே சூப்பு சுடுறதுக்கு போதுன்ட்டாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம், இங்கே இருக்கிற வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு, அதில் கொஞ்சம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து தான் இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு செய்ய போகிறோம். ஏய் பா, நம்ம அடுப்பு பற்ற வைப்போம். பா, அடுப்பு பற்ற வைக்கலாமா? பா, என்ன பண்ணணும்னா அடுப்பு பற்ற வைக்கணும்னா கொளுத்தி வைக்கணுமா? அங்கே பாருங்க, கரெக்டாக எடுக்கிறான் பாருங்க. குச்செல்லாம் எடுக்கிறான், தெரிஞ்சிருக்கு. அது கொளுத்தணுமா? ஐயோ ஐயோ, எல்லாம் தெரியுது தம்பிக்கு. அடுப்பை பற்ற வச்சிரு. ஐயோ ஐயோ ஐயோ, சே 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 சே, எல்லாம் தெரியுது பாப்பாவுக்கு. பாப்பா எங்க? பாப்பா பாப்பா அடுப்பை பற்ற வச்சு. சுடுதுப்பா, சுடுது. எப்படி? நீ என்ன? சுடுதா? எரியவே இல்லை, சுடுது, எல்லாம் தெரியுது. பத்த எப்படி அடுப்பை பற்ற வைக்கிறான் பாருங்க தம்பி. ஏய் சூப்பர். வை வை வை, எல்லாம் இப்போ கையில் இருக்கக்கூடாது. ம் ஓகே ஓகே, அங்கே இருக்கட்டும். ஆயா பற்ற வச்சுக்கோம்போ.
நெத்திக்கு இங்கே பாருங்க, நெத்திக்கு ஜேசிபி அங்கே ஓட்டுதுங்க. அது சவுண்டு கேட்டுட்டு அங்கே ஓடுறான் பார்க்கறது. டே அங்கெல்லாம் போகக்கூடாதுங்க வா. என்ன இருக்குப்பா? ஓந்தியா எங்கே இருக்கு? அங்கே வந்து ஓந்தி வெட்டுதுங்க. கரெக்டாக இந்த இடத்துல ஜேசிபி வெட்டுதா? இவன் இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறான். தெரியுதா? இங்கே வா, தூக்கி காட்டுறேன், தூக்கி காட்டுறேன் வா. பாப்பா பாரு, ஓந்தி அங்கே என்ன பண்ணுது? எப்படி வெட்டுது? எப்படி வெட்டுது ஓந்தி? எப்படி வெட்டுது? வா ஆயாக்கிட்ட போ. என்னம்மா அடுப்பை பற்ற வைக்கிறியா? நேத்தி தான் எடுத்து எங்கேயோ வச்சேன் பாரு. இறங்குப்பா. ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டாங்க. முதல் வேலையாக வந்து அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க. அடுப்பு பெரிஞ்சு விட்டது, திகு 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 வென்று. சின்ன கிண்ணியில் நம்ம தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் தான் முருங்கைக்கீரை சூப்பு. நான் இடையில ரொம்ப உடம்புல முடியாதப்பெல்லாம் இதில் தான் அந்த கீரை சூப்பு டெய்லியும் குடிச்சு குடிச்சு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெயை ஊற்றி தாளிச்சுதாம்மா.
என்ன இல்லை, அப்படியே போட்டு வதக்க வேண்டியதான்.
ம்.
எண்ணெய் காஞ்சோடனே இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. நாலே நாலு மிளகு மட்டும் போட்டுக்கணும். இப்போ
அப்பா
எண்ணெய் ஊற்றோம். எண்ணெய் காஞ்ச பிறகு 4 கடுகுலாம் வேண்டாம், 4 மிளகு மட்டும் போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது வந்தது தக்காளி, வெங்காயம், பூண்டு இதை இப்போ போட போகிறோம். எண்ணெயில் சுருள நல்லா வதக்கிக்கணும். வதக்கின பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சு உப்பு கல், மஞ்சள் பொடி இது போட்டு நல்லா சுருள கொதித்த பிறகு தான் அடுத்தது நம்ம கீரையை போடணும். கீரையை போட்டு கொதி வந்தாலே வாசம் வரும். அப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியதான்.
ஆயா என்ன பண்ணுது?
போகில போக ஆயா போ. நல்லா தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடுத்து வந்து கீரையை போடணும். முருங்கை கீரையோட முருங்கை பூவில் தாங்க நல்லா டேஸ்ட்டு. முருங்கை பூவில் இருக்கிற டேஸ்ட்டு கீரையில் கூட அதிகமாக இருக்காது. இதில் தான் நல்லா டேஸ்ட்டு. பாரு இப்போ போட போகிறேங்க பாருங்கள்.
வச்சிட்டியா? வெட்டு, கையை வெட்டு, வெட்டு, எண்ணெயை தருவோம், வெட்டு. தடு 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 தடு. ஐயா ஐயா.
கீரை நல்லா வெந்து போச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு. நம்ம இறக்கி வச்சு ஆறினோடனே எல்லாம் நம்ம குடிக்க வேண்டியதுதான்.
சூப்பு ரெடி ஆயிடுச்சு. என்னம்மா?
ஆறிடுச்சு. நல்லா ஆற்றுனதான்.
முருங்கைக்கீரை சூப்பு டேஸ்ட் வந்து எப்போவுமே அது ஒரு தனி இதாக தான் இருக்கும். அப்படியே அந்த கீரையோடு சாப்பிட்றப்ப சூப்பராகவே இருக்கும். நித்தியக்கும் குடிக்கிறான். அப்பாவும் வர ஆரம்பிச்சிருச்சு கொல்லையிலேருந்து. முருங்கைக்கீரை சூப்பு வச்சு குடிச்சிட்ருக்கோம். அப்பா வந்து அங்கேருந்து வர்றாரு, ஷார்ட்கட்லேருந்து கொல்லைக்கு போயிட்டு.
ஏந்திரிடா சின்ன பிள்ளை, ஏந்திரி.
அம்மா, அந்த கீரையை பற்றி சொல்லுமா. அவனை விட்டுட்டு வா, இங்கே சூப்பை பற்றி சொல்லு.
இந்தாடா. இது பெரிய நமக்கு மழை இல்லைங்க, ரொம்ப ஈஸியான வேலை தான். வாரத்துக்கு ஒரு முறை வச்சு சாப்பிடுங்க, நம்ம உடலுக்கு நல்லது.
ஆமாம். என்னப்பா இப்போ தான் வர?
என்ன?
இப்போ தான் வரேன். நாங்கள் இன்றைக்கி வந்து கீரை சூப்பு வச்சு குடிக்கிறோம்.
கீரை சூப்பு அதான் வாசம் அடிச்சு தான் வந்தேன். குடிச்சிட்டு போகணும். தண்ணி தான் வந்து போச்சு கொல்லையில் தண்ணி இல்லை ஓடியாந்தேன். ஆட்டுக்கு ஒரு பிடி தீனி வந்துட்டு கட்டிக்கிட்டு போகணும்.
சரி,
மாடு கட்டிருக்கேன், பொட்டிக்கிட்டு வரணும் போய்.
ஊற்றி விடாத பாரு.
அடுத்து என்ன கீரை சூப்பு. அடுத்தது அம்மா என்ன இது வடையா?
அடுத்து இந்த கீரை சூப்பு வச்சுக்கிட்டே அங்கே மாவு அரைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
இந்த கீரையை உடச்சிட்டு இருந்தோமா, கீரை வாழைப்பூவோட சேர்த்து அது தனி வடை.
ஆ இது நீ என்னென்ன ஆ ஆ
இந்த ஒன்றை குடிக்க சொல்கிறான் பேரன்.
இல்லை
இது வரேன் வரேன்
நித்திக்கு வந்து அப்பாவுக்கு ஊற்றி தரான்.
வாய் கொப்பிச்சு வாங்க.
பாருங்க தாத்தா மேலே பாசத்தை. அவரை பார்த்தோன்னே தாத்தா அங்கே வா பிடிங்களாம்.
ஊற்றி விடாத பாரு.
ஏய் ஏய் தாத்தாவுக்கா? ஏய் சாப்பிடணும்னா தாத்தா வீட்டில் சாப்பிடணும்னா இப்போ நைஸ் வச்சா தான். ஆ அப்படி குடிங்கிறான். எப்படி குடிங்கன்னு கேளாப்பா.
இது என்ன? இது எதுக்கு குடிக்கணுமா? எப்படி குடிக்கணும்? குடிச்சு காட்டு.
ஊதுறான் பாருப்பா, சுட சுட இருக்குன்னு. ஏ உனக்கு கொடுத்துட்டு வந்து குடிக்கிறான். தாத்தாக்குடா, தாத்தாக்கு தாத்தாக்கு கொடுக்கல
வேண்டா. ம் வா.
போ. அப்படி அங்கனாந்து குடிக்கணுமா?
ஆ
என்ன தெரியல உனக்கு.
இப்படியா? எப்படி?
ஏம்மா அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு வடைக்கும் மாவு அரைச்சிக்கிட்ட அதை அப்படியே சொல்லு மக்கள்கிட்ட, இது என்ன வடைன்னு.
டேய் என்ன சொல்கிறான்னு பாரு.
என்ன சொல்கிறான்?
பாரு எப்படி குடிக்கணும்?
உறிஞ்சணுமா?
ஊதிவிட்டு கொடு, சூடாக இருக்கும்.
இல்லை இல்லை
உறிஞ்சி
ஊதணுமா?
கீரை சூப்பு வச்சுக்கிட்டேன், அப்படியே வடைக்கு மாவு
சொல்லுமா வடையை
ஊற்றிடாத.
அரைச்சிக்கிட்டேன். இதில் என்ன சேர்த்துருக்குன்னா வாழைப்பூவு, முருங்கைக்கீரை இதெல்லாம் இன்றைக்கி சேர்த்து சுடுறேன்.
போடு. வடை இன்னைக்கு கீரை சுட்ட உடனே அடுத்தது வடை.
இந்த மாதிரி வடை சுட்டாங்க
கீரை சுட்டது சுட்டதுங்கிறேன், கீரை வச்சதுமே, கீரை சூப்பு வச்சதுமே
நல்லா குழப்ப விட்டு கொல்லையிலேருந்து வந்து பார்க்குறேன். கீரை சூப்பு தான், கீரை வடை தான் நல்லா இருக்குது. நான் வந்த டயத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல பதமாக இருக்குது, சாப்பிட்றேன்.
ஒரு போடு தான் நமக்கு.
ஆமாம்,
அன்னைக்கு மாதிரியே இருக்கா கீரை வடை? டேஸ்ட்டாக இருக்கா?
அன்றைக்கி வாழைப்பூ மட்டும் இன்னைக்கு கீரையும் சேர்த்தாச்சு, ரெண்டும் நல்லா இருக்குது.
அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம பெரியப்பா வந்துட்டாங்க. அதாவது அப்பாவோட அண்ணன். அவங்க வந்து வீடியோவில் அவ்வளோவா இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அதனால் அவங்கள வரவேற்றுட்டு அங்கே இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கீரை சூப்பு கீரை வடைலாம் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படியே பெரியப்பாவுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் அப்படியே வீடியோவில் காட்ட முடியல, அவங்க அவ்வளோவா ஆசைப்பட மாட்டாங்க. ஸோ அதனால் வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். அங்கே போய் பேசலைன்னா என்னடா நான் வந்து உக்காந்துருக்கேன் நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க. ஸோ மக்களே, தப்பாக எடுத்துக்காதீங்க, வீடியோவை முடிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து கீரை வடை, கீரை சூப்பு செஞ்சு சாப்பிட்டோம். இந்த கீரை சூப்பு வந்து எல்லாருமே செஞ்சு குடிங்க. பக்கத்தில் ஒரு மரம் இருந்ததுன்னா 4 கீரை இருந்தால் போதும். அப்படியே அது ரசம் வைக்கிற மாதிரி தான். அதை வச்சு குடிச்சிங்கன்னா உடலுக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியம். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.